இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: பகைவனை அன்பு செய்வோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தெட்டு முடிய. அன்பார்ந்தவர்களே, பண்புகளில் தலை சிறந்தது அன்பு. அன்புள்ள இடத்தில் கடவுள் இருக்கிறார். அன்புள்ள இடத்தில் பல்வேறு நற்பண்புகள் உருவாகின்றன. அவற்றில் மிக முக்கியமானது மன்னிப்பு. உண்மையான அன்பு எங்குள்ளதோ அங்கு குறைகளை மன்னிக்கும் தெய்வீக மனம் இருக்கும். நாம் ஒவ்வொருவரும் பகைவனை அன்பு செய்ய அழைக்கப்படுகிறோம். பகைவர்களை அன்பு செய்வது என்பதன் பொருள் என்ன? உள்ளத்திலிருந்து சுரக்கின்ற இரக்கம், கருணை, நன்மைத்தனம். அடுத்தவர் எனக்கு என்ன தீங்கு இழைத்தாலும் நான் அவர்களுக்கு நல்லது செய்வேன் என்ற செயல்முறை. ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை கேள்வி கேட்க வேண்டும். நமக்கு பகைவர்கள் யார்? நமது விருப்பத்தை நிறைவேற்றாதவர்கள், நமது இதயத்தை காயப்படுத்தியவர்கள், நமக்கு தீங்கு செய்தவர்கள், நம்மை ஏமாற்றியவர்கள், நம்மை அவமானப்படுத்துபவர்கள், நமது பெயரை களங்கப்படுத்துகின்றவர்கள். தற்பொழுது நாடுகளுக்குள் பகைமை, அதனால் போர்கள் நடைபெறுகின்றன. குடும்பங்களுக்குள் பகைமை, அதனால் குழப்பங்கள் ஏற்படுகின்றன. பள்ளிகளில் மாணவர்கள் மத்தியில் பகைமை, உறவு விரிசல்கள் ஏற்படுகின்றன. மனிதர்களுக்குள்ளும் பகைமை, அதனால் பழிக்கு பழி வாங்கும் உணர்வு அதிகரித்து வருகிறது. சில நேரங்களில் சுயநலத்தால், பொறாமையால், பேராசையால், ஆடம்பர வாழ்வால் பகைமை உருவாக்கி விடுகின்றோம். பழைய ஏற்பாட்டில் ஏசா, யாக்கோபு பகைமை மனந்திறந்த உரையாடலில் அகற்றிவிடுகிறார்கள். யோசேப்பு தனது சகோதரர்களின் பகைமையை பஞ்ச காலகட்டத்தில் மன்னித்து மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றார். இன்றைய முதல் வாசகத்தில் தாவீதை கொல்ல சவுல் மன்னன் மூவாயிரம் படைவீரர்களோடு செல்கின்றான். சவுல் உறங்கும் வேளையில் தாவீது சவுலை சவுலை கொல்லாமல் மன்னித்து விடுகிறார். குறிப்பாக அருள் பொழிவு செய்யப்பட்டவருக்கு எத்தீங்கும் கொடுக்கக்கூடாது என்று கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, தீமையை நன்மையால் வெல்கின்ற ஒரு நிலை நம்முடைய வாழ்விலும் அடிக்கடி ஒரு சில தீங்கு செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களை நாம் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்று நற்செய்தி வாசகத்தில் லூக்கா நற்செய்தி அழகாக குறிப்பிடப்படுகிறது. லூக்கா நற்செய்தியை மன்னிப்பு நற்செய்தி என்று அழைப்பதுண்டு. இறைமகன் இயேசு நான்கு கட்டங்களில் மன்னிப்பை உணர்த்துவதற்கு வழிகாட்டுகின்றார். ஒன்று, பகைவரிடம் அன்பு கூறுங்கள். இரண்டாவது, உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள். மூன்றாவது, உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள். நான்காவது, உங்களை இகழ்ந்து பேசுவோருக்கு இறைவனிடம் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். உடனே நமக்கு நிறைய கேள்விகள், எப்படி என்னை வெறுப்போருக்கு அன்பு செய்வது, எனக்கு எப்பொழுதும் துன்பத்தையும் பிரச்சனையும் தீங்கையும் கொடுத்து கொண்டிருக்கின்றவரை அன்பு செய்வது, அவருடைய குறைகளை எப்படி மன்னிக்குது என்ற கேள்விகள் அடிக்கடி எழும்புவது உண்டு. இந்த நேரத்தில் கடவுளை உற்று பார்க்க வேண்டும். சிலுவையில் தொங்குகின்ற இயேசுவை உற்று நோக்கி பார்க்க வேண்டும். அவர் கடைசியில் நேரத்தில் கூட தந்தையை இவர்கள் அறியாது செய்தார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்வார். அத்தகைய ஒரு மன்னிக்கின்ற ஆற்றல் கடவுளை உற்று பார்க்கின்ற பொழுது கிடைக்கும். இதை மன்னிக்கின்ற ஆற்றலினால் உடல் சுகம் பெறுகிறது, உறவு வளர்ச்சி ஏற்படுகிறது, பல்வேறு அடிமை நிலையிலிருந்து விடுதலை கிடைக்கிறது, இரண்டு பேருக்கும் உள்ள உறவு ஆழம் பெறுகின்றதாக முழுமை அடைவதை அறிகின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே மண்ணை சார்ந்தவரின் சாயல், விண்ணகத்தை நோக்கிய நமது பயணம், இவற்றை அழகாக குறிப்பிடப்படுகிறது. மண்ணை சார்ந்த சாயல் மனித இயல்பு உள்ளவர்கள் பல்வேறு தவறுகள் குறைபாடுகள் உள்ளவர்களாக, அதே நேரத்தில் விண்ணை நோக்கி நமது பயணம் உயர்ந்த லட்சியத்தை நோக்கி சமூக சூழலில் நமக்கு தீங்கு செய்தவர்களை மனதார மன்னித்து இயேசுவின் மனநிலையில் செல்லக்கூடிய இயேசு எவ்வாறு மன்னித்து ஏற்றுக்கொள்வதை விரும்புகின்றாரோ அதை நாம் செயல்படுத்தி அவரது மகிழ்ச்சியிலே அவருடைய மாட்சியிலே பங்கு பெற அழைக்கப்படுகின்றோம்.
தியான நேரத்தில் பல நேரங்களில் நாம் ஒருவரை ஒருவர் மன்னிக்க வேண்டும் என்ற கருத்தை கேட்டிருக்கிறோம். மன்னிப்பின் மாண்பை அறிகின்றோம். குழந்தைகளை மன்னிக்க வேண்டும், கணவன் மனைவியை மன்னிக்க வேண்டும், மனைவி கணவனை மன்னிக்க வேண்டும், பெற்றோர் பிள்ளைகளை மன்னிக்க வேண்டும், நண்பர்கள் மத்தியில் ஒருத்தர் ஒருத்தருடைய குறைகளை எல்லாம் மன்னிக்க வேண்டும். அவ்வாறு மன்னிக்கின்ற பொழுது தெய்வீக ஆற்றலினால் புதிய அனுபவம், மகிழ்ச்சி அனுபவம் கிடைக்கிறது. இதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். இருள் இருளை விரட்ட முடியாது, ஒளிதான் இருளை விரட்ட முடியும். பகைமை பகைமையை விரட்ட முடியாது, அன்புதான் பகைமையை விரட்ட முடியும். வன்முறை தொடர் சங்கிலியாக சில நேரங்களில் ஏற்பட்டு விடுகின்றன. இவற்றை உடைக்க வேண்டும். மன்னிப்பு கடவுளின் கொடை. இதை வழங்கி நாம் மன்னிக்கின்ற செயலால் உறவை கட்டியெழுப்ப அழைக்கப்படுகிறோம். திருப்பலியிலே பல வகையில் மன்னிப்பை கொண்டாடுகிறோம். தொடக்க ஜெபத்தில் கடவுளிடம் வேண்டுகிறோம். கிறிஸ்து கற்றுத்தந்த ஜெபத்தில் மன்னிப்பின் சிறப்பை அறிகின்றோம். அதனால் ஒப்புரவும் பெறுகின்றோம். ஆகவே நம்முடைய வாழ்விலே அன்பை மன்னிக்கின்ற செயலிலே பிரதிபலிப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது பகைவர்களை மனதார மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றேனா? எங்கு எனது தூய்மையான அன்பு தேவைப்படுகிறதோ அங்கே எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவுகின்றேனா? தீயவர்கள் திருந்தி வர நற்செயல்களை மனமுவந்து செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பகைவர்களை மனதார மன்னித்து ஏற்றுக்கொள்ளவும், எங்கு எங்களது தூய்மையான அன்பு தேவைப்படுகிறதோ அங்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்யவும், தீயவர்கள் திருந்தி வர நற்செயல்களை தாராளமாக செய்யவும் மேலான மனநிலையை எங்களுக்கு தந்தருளும். ஆமீன்.